ராகுவை கையுடன் ஜாதகத்தையும் உங்களின் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கலாம் வாருங்கள். ராகு பகவான் அவர் வறுமையின் அடி பாதாளத்தை சென்றடைந்த ஒரு ஜாதகரை ஒரு காலத்தில் பெரும்புள்ளியாக்கி சமூகத்தில் நடமாடச் செய்யும் சக்தி ராகு பகவானுக்கு உண்டு. கை ராசியும் நிறைந்த கிரகம் அது. ராகுவின் ஆட்சி காலம் பதினெட்டு ஆண்டுகள் தான் இருக்கும். தான் இருக்கும் இடத்திலிருந்து ராகு பகவான் மூன்று ஏழு பதினோராம் இடங்களை பார்வையிடுகின்றார். ராகு திசையில் சுக்கிர புத்தியிலிருந்து இவரது பலம் மிக அதிகமாக இருக்கும். அதாவது ராகு கூ உங்கள் ஜாதகத்தில் கூடாரத்தில் இருந்தால் இல்லை உங்கள் கையில் ராகுக்கு மேல் மச்ச கருமச்சம் போன்றன கோடுகள் போன்றன இருந்தால் தன் பாதிப்புகளையும்.